சென்னை மயிலாப்பூரில் புனித சூசையப்பர் பள்ளியில் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் முன்னிலையில் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். நகர்ப்புறங்களில் உள்ள பள்ளிகளுக்கு ஐந்தாம் கட்டமாக காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் விரிவாக்கம் செய்து வைத்தார். இதைத் தொடர்ந்து குழந்தைகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் உணவருந்தினர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகின்ற ஒன்றாம் தேதி திருமங்கலம் வருவதை முன்னிட்டு திருமங்கலம் தொகுதியில் உள்ள ஜெயலலிதா கோவிலில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் பேசிய வேலுமணி கூறுகையில், ஆந்திராவில் நடிகர் சிரஞ்சீவி பிரஜாராஜ்யம் என்ற கட்சியை தொடங்கினார். பிரம்மாண்டமான கூட்டத்தை காண்பித்தார். ஆனால் கட்சியை கலைத்து விட்டார். எடப்பாடி பழனிசாமி பற்றி பேச விஜய்க்கோ வேறு யாருக்கும் உரிமை கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர். இதை விஜய் மட்டுமல்ல யாராலும் தடுக்க முடியாது என்று கூறினார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவாரக்குடிப்பட்டியில் ஐம்பத்தி ஓராவது மாநில அளவிலான துப்பாக்கி சுடுதல் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டிக்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்களை கழுத்தில் அணிவித்தார். அப்போது அண்ணாமலையிடமிருந்து பதக்கத்தை கழுத்தில் வாங்க மறுத்த அமைச்சர் டி ஆர் பி ராஜாவின் மகன் சூரிய ராஜபாலு அதை கையில் பெற்றுக்கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதற்கு தண்டனையாக இந்தியா மீது அமெரிக்கா இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்தது. ஏற்கனவே விதித்த இருபத்தி ஐந்து வரியுடன் சேர்த்து தற்போது வரிச்சுமை ஐம்பது சதவீதம் ஆகியுள்ளது. இந்த கூடுதல் வரி விதிப்பு நாளை முதல் அமலுக்கு வரவுள்ளது. இது தொடர்பாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா கூறுகையில், இந்த வரி விதிப்பால் ரத்தின கற்கள், நகைகள், ஜவுளி, ஆடைகள் மற்றும் இறால் ஏற்றுமதி போன்ற துறைகள் கடுமையாக பாதிக்கப்படலாம். இந்த பாதிப்புகளை எதிர்கொள்ள அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ரிசர்வ் வங்கியும் பொருளாதாரத்திற்கு தேவையான ஆதரவை அளிக்கும். இந்திய பொருளாதாரம் பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலும் வலுவான அடித்தளத்தை கொண்டுள்ளது என்று தெரிவித்தார். ராஜஸ்தானின் மாநிலம் ஜெய்சல்மார் மாவட்டத்தில் இருநூற்றி ஓரு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு பழங்கால உயிரினத்தின் எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி இது டைனோசர்களை விட பழமையான பைட்டோசர் என்ற ஊர்வனவற்றுக்கு சொந்தமானது. ஃபதேகர் பகுதியில் உள்ள மேகா கிராமத்தில் உள்ள ஒரு குளத்தின் அருகே கிராமவாசிகளால் இந்த புதைப்படிவம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் கனமழை பெய்து வரும் சூழலில் சிந்து நதியில் கிளையான தவி ஆற்றில் பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருப்பதாக மனிதாபிமான அடிப்படையில் அந்நாட்டிற்கு இந்தியா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த போர் உட்பட ஏழு போர்களை தான் தடுத்து நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் ஒருமுறை கூறியுள்ளார். வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், இந்த ஏழு போர்களில் நான்கு போர்களை வரி விதிப்பு மற்றும் வர்த்தகத்தை பயன்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்தி முடிவுக்கு கொண்டு வந்தேன். நான் அவர்களிடம் வர்த்தகம் செய்ய விரும்புகிறீர்களா? நீங்கள் தொடர்ந்து போரிட்டால் உங்களுடன் எந்த வர்த்தகமும் செய்ய மாட்டோம். மேலும் நூறு சதவீதம் வரி விதிப்போம் என்று சொன்னேன். அதற்கு அவர்கள் அனைவரும் போர் வேண்டாம் என்று கைவிட்டார்கள் என்று கூறினார்.
குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் காமன்வெல்த் சாம்பியன்ஷிப் போட்டியில் மீராபாய் மொத்தமாக நூற்றி தொண்ணூத்தி மூன்று கிலோ பளு தூக்கி தங்கம் வென்றார். ஸ்னட்ச் முறையில் எண்பத்தி நான்கு கிலோவும் கிளீன் மற்றும் ஜர்க் முறையில் நூற்றி ஒன்பது கிலோவும் தூக்கி காமன்வெல்த் சாம்பியன்ஷிப் சாதனையும் படைத்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு எந்த போட்டியிலும் பங்கேற்காமல் இருந்து நாற்பத்தி எட்டு கிலோ எடை பிரிவில் கலந்து கொண்டு அசத்தியுள்ளார். I P L கிரிக்கெட்டில் ஆர் சி பி அணிக்காக விளையாடிய தலை சிறந்த வீரர்களில் ஒருவர் தென்னாப்பிரிக்காவின் அதிரடி வீரர் ஏ பி டி வில்லியர்ஸ். இவர் ஆர் சி பி அணிக்காக நூற்றி ஐம்பத்தி ஏழு போட்டிகளில் விளையாடி நான்காயிரத்தி ஐநூத்தி இருபத்தி இரண்டு ரன்கள் குவித்துள்ளார். ஏ பி டி வில்லியர்ஸ் கூறுகையில், எதிர்காலத்தில் ஆர் சி பி அணியின் ஆலோசகர் மற்றும் பயிற்சியாளராக பதவி வாய்ப்பு வந்தால் ஏற்றுக்கொள்வேன், அதன் மூலம் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன் என தெரிவித்துள்ளார்.